அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு எதற்கான முத்திரை பார்க்க போறோம் அப்படின்னா, நிறைய பேர் நம்ம கிட்ட கேட்ட ஒரு கேள்விக்கான ஒரு பதிலாக தாங்க இதை பார்க்க போறோம். ஆக்சுவலி பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, எனக்கு வந்து உடம்புல வந்து அங்கங்கே வந்து கொழுப்பு கட்டி ஃபார்ம் ஆகுது மேடம், ஆனால் வந்து டாக்டர் கிட்ட போய் கேட்டால் வந்து இதெல்லாம் ஒரு பிரச்சனையும் கிடையாது, ஆனால் எனக்கு அது ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாக இருக்கு, இதை தீர்க்க ஏதாவது முத்திரைகள் இருக்குமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கொழுப்பு கட்டி மட்டும் இல்லைங்க, கொழுப்பு கட்டி, சதை கட்டி, அதே மாதிரி வந்து கழலைகள், கட்டி கழலைகள் எதுவாக இருந்தாலுமே இப்போ நான் சொல்லிக் கொடுக்கக்கூடிய முத்திரையை நீங்கள் செஞ்சுக்கிட்டாலே போதும், கண்டிப்பாக அதுலேருந்து ஒரு நல்ல தீர்வு உங்களுக்கு வந்து கிடைக்கும். இப்போ இந்த கட்டிகள் எப்படி ஃபார்ம் ஆகுது அப்படிங்கிறது ஒரு சின்ன ஒரு விஷயம் நான் சொல்லிக்கிறேன். நம்ம உடம்புல பஞ்சபூத அடிப்படையில் வந்து மண் சக்தி தாங்க வந்து நமக்கு வந்து தசைகள் வளர்ச்சிக்கு உதவுது. அப்போது இந்த தசைகள் வந்து அதிகமாக வளருது அப்படின்னாலே நமக்கு வந்து அங்கங்கே வந்து கொழுப்பாகவோ இல்லை வந்து ஒரு கட்டியாகவோ ஃபார்ம் ஆக ஆரம்பிக்கும். ஸோ அதை தான் வந்து நமக்கு வந்து ஒரு கொழுப்பு கட்டியாகும், சதை கட்டியாகும், இல்லை வந்து ஒரு தசை வளர்ச்சியாகும் நம்மளுக்கு இருக்குது. ஸோ அப்போ இப்போ உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சிருக்கும். அப்போ நம்ம என்ன மாதிரி முத்திரைகள் பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்மளோட மண் சக்தியை இப்போ குறைக்க போகிறோம். ஸோ மண் மண் சக்தியை குறைக்கிறதுக்கான முத்திரை பேர் வந்து சூரிய முத்திரைன்னு நம்ம சொல்லுவோம். இது எப்படி பண்ணலாங்கிறது இப்போ பார்க்கலாம். உங்களோட கைகளில் வந்து மண் விரல் இருக்கு இல்லைங்களா, இதை அப்படியே நீங்கள் ஃபோல்ட் பண்ணி உள்ளங்கையில் வச்சுக்கிட்டு அதே மாதிரி வந்து நம்ம கட்டை விரல் வச்சு இதை இப்படி வந்து அழுத்தி பிடிச்சிக்கிறோம். இது மாதிரி நம்ம ரெண்டு கைகள்லையும் இப்படி பண்ணிக்க போகிறோம். ஸோ இதை அப்படியே திருப்பி உங்களோட மடியில் வச்சு வானம் பார்த்த மாதிரி ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணலாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா காலையில் எம்டி ஸ்டொமக்கில் காலையில் ஒரு டென் மினிட்ஸ் நீங்கள் பண்ணலாம். அதே மாதிரி ஈவினிங் ஒரு டென் மினிட்ஸ் பண்ணி ஸ்ப்ளிட் பண்ணியும் பண்ணிக்கலாம். இல்லை ஒரே டைமில் வந்து டுவெண்ட்டி மினிட்ஸாகவும் நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். இது கண்டிப்பாக பண்ணிகிட்டே வரப்போ நான் இப்போ சொன்ன அந்த விஷயங்களுக்கான ஒரு நல்ல ஒரு தீர்வாக இது அமையும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதை யாரெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னா வந்து அதிகமான வந்து உடல் சூடு இருக்கிறவங்க இந்த முத்திரை செய்வதன் மூலமாக அதிகமான உடல் சூடு வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ நீங்கள் மட்டும் கொஞ்சம் வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இல்லை டென் மினிட்ஸ் அந்த மாதிரி வந்து கட் டவுன் பண்ணி நம்ம செஞ்சுக்கலாம். செய்ய வேண்டாம்னு நான் சொல்லலை. ஸோ ஒரு ஃபைவ் மினிட்ஸ் செஞ்சுக்கிட்டாலே போதுமானது. ஸோ அப்படியே நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சிறுக சிறுக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வந்தோம் அப்படின்னா இந்த மாதிரியான கொழுப்பு கட்டி, சதை கட்டி, அதே மாதிரி யூட்ரஸில் ஏற்படக்கூடிய கருப்பை கட்டிகள் கூட நீங்கிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்க. உங்களுக்கும் ஏதாவது டவுட்ஸ் இருக்கு, இல்லை முத்திரைகள் பற்றி ஏதாவது தெரிஞ்சுக்கணும், இல்லை அக்யூப்ரெஷர் பாயிண்ட் பற்றி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் வந்து டைப் பண்ணுங்க. அதற்கான வீடியோக்கள் காத்திருக்கு. Thank you.